பராத் இரவு உண்மையா? குர்ஆன் ஹதீஸ்ல இத பத்தி சொல்லப்பட்டிருக்கா? கண்டிப்பா பராத் அன்னைக்கு மக்ரிப் பிறகு மூணு யாசின் ஓதி ஆகணுமா? ஷாபான் பதினஞ்சு அன்னைக்கு நோன்பு வைக்கலன்னா பாவமா? இத பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, இன்னும் சில நாட்களிலே நம்மை ஒரு புனிதமான மாதம் ரமதானுடைய மாதம் அடைய இருக்கின்றது. அந்த புனிதமான மாதத்திற்கு முன்னால் இருக்கின்ற இந்த ஷாபானுடைய மாதமும் ஒரு புனிதமான மாதம் தான். எப்படி ரமதானுடைய மாதம் அமலுக்குரிய மாதமோ அதே போன்றுதான் ஷாபானுடைய மாதமும் அமலுக்குரிய மாதம் தான். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த ஷஅபானுடைய மாதத்தில் அதிக அதிகமாக நோன்பு நோற்றவர்களாக பார்த்திருக்கிறேன் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு நபி அவர்கள் அதிக அதிகமாக இந்த மாதத்திலே நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். பெரும்பாலும் நோன்பாளியாகத்தான் இந்த மாதத்தை கழிப்பார்கள் என்று உலமாக்கள் எழுதுகிறார்கள். ஏன் ஒரு முறை உசாமா ரலியல்லாஹு அவர்கள் நபியிடம் பார்த்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் உங்களை ரமதான் மாதத்திற்கு பிறகு மற்ற மாதங்களிலே விட இந்த ஷஅபானுடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு நோக்கிறீர்களே, எதற்காக என்று கேட்கிறார்கள். அண்ணல் நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையான பதிலை கொடுக்கின்றார்கள். இரண்டு விஷயத்தை குறிப்பிடுகின்றார்கள். நாமெல்லாம் இதை கவனிக்க வேண்டிய விஷயம். முதல் விஷயம், நாயகம் சொன்னார்கள், மக்கள் இந்த மாதத்தில் தான், இந்த ஷஅபானுடைய மாதத்தில் தான் அதிகமான மக்கள் யத்தமத்தஊன் வ யஅகுலூன், சுகபோகமாக சந்தோஷமாக சாப்பிட்டுக் கொண்டு நேரத்தை வீணடித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் நான் அல்லாவிடத்திலே சிறந்த அடியாராக இருக்க வேண்டும், நோன்பு நோக்கிறேன் என்றார்கள். இரண்டாவது விஷயம் சொன்னார்கள், அதுதான் நம்முடைய சமுதாயம் கவனிக்கக்கூடிய வார்த்தை. சொன்னார்கள் நபி அவர்கள், ஒவ்வொரு மனிதனுடைய ஒரு வருடத்திற்கான அமால் நாமால்கள், அவருடைய நல்லது கெட்டதுகள் இந்த மாதம் தான் சமர்ப்பிக்கப்படுகிறது என்றார்கள். எந்த தேதி என்று குறிப்பிடவில்லை. ஆனால் இந்த ஷஅபானுடைய மாதத்தில் தான் ஒவ்வொரு மனிதனுடைய அவனுடைய நல்லதும் கெட்டதும் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்றது. அந்த நேரத்தில் என்னுடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படும் பொழுது நான் நோம்பாளியாக இருப்பதற்கு ஆசைப்படுகிறேன் என்றார்கள் அண்ணல் நாயகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் அன்பிற்குரித்தானவர்களே, இந்த ஷஅபானுடைய மாதமும் ஒரு புனிதமான மாதம் தான். அந்த அடிப்படையிலே இந்த ஷஅபானுடைய மாதத்தில் வருகின்ற இந்த நிஸ்ஃபே ஷஅபான் பராத் என்று சொல்லப்படுகின்ற இரவு குறிப்பிடத்தக்கது. உண்மையிலே இந்த இரவு இருக்கின்றதா என்று நாம் ஹதீஸ்களை ஆய்வு செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சில ரிவாயத்துகள் கிடைக்கின்றது. ஆனால் கிடைக்கின்ற அனைத்து ரிவாயத்துகளுமே பலகீனமான அறிவிப்புகள். உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த நிஸ்ஃபே ஷஅபான், இந்த ஷஅபானுடைய பதினைந்து இரவு அன்று அல்லாஹ் வானத்திற்கு இறங்கி வருகின்றான். இறங்கி வந்து தன்னுடைய அடியார்களிடத்தில் யார் பாவ மன்னிப்பு தேடுகின்றார்களோ அவர்களை அல்லாஹ் பாவ மன்னிப்பு தருகிறான் என்பதாக சில அறிவிப்புகள் பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த இது சம்பந்தமாக வருகின்ற இந்த ஷஅபான் பதினைந்து சம்பந்தமாக வருகின்ற அனைத்து அறிவிப்புகளுமே பலகீனமான அறிவிப்புகள்.
பலகீனம் என்று சொன்னால் ஹதீஸுடைய தரம் குறைவானதாக இருக்கும். அப்படி என்றால் இந்த ஹதீஸை கொண்டு அமல்கள் செய்யலாமா என்றால் உலமாக்கள் முஹத்தீசுகள் விளக்கம் தருகிறார்கள். எதுவரை அந்த பலகீனமான ஹதீஸுக்கு நேர் எதிராக பலமுள்ள ஹதீஸ் வராதவரை இந்த பலமி பலகீனமான ஹதீஸை கொண்டு அமல் செய்யலாம் என்று உலமாக்கள் எழுதுகிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த இரவுக்கு சிறப்புகள் இருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு விசேஷமான தனிப்பட்ட அமல்கள் எதுவும் கிடையாது. உதாரணமாக நமக்கெல்லாம் தெரியும், பராத் இரவு அன்று மக்ரிப்க்கு பின்னால் மூன்று யாசின் ஓதுவார்கள். இப்படி மூன்று யாசின் ஓதுவதாக எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. அதே போன்று அன்றிரவு நூறு ரக்காத்துகள் தொழ வேண்டும் என்பதாக எந்த ஒரு அறிவிப்புகளும் கிடையாது. அதுவும் அந்த நூறு ரக்காத்துகளிலே முதல் ரக்காத்தில் இந்த சூறா தான் ஓத வேண்டும், இரண்டாம் ரக்காத்தில் இந்த சூறா தான் ஓத வேண்டும் என்பதெல்லாம் சொல்லுவார்கள். இதுவெல்லாம் கட்டுக்கதைகள், எல்லாம் அனைத்தும் பிதஅத்துகளே, மார்க்கத்தில் இல்லாதவைகள். அதே போன்று அன்றைக்கு மாத்திரம் அல்வாக்கள் செய்து இனிப்புகள் செய்து மக்களிடத்தில் பகிர்ந்து இதை ஒரு கொண்டாட்டமாக எடுப்பது என்பது இதுவெல்லாம் முற்றிலும் பித்அத், மார்க்கத்தில் இல்லாதது, செய்யக்கூடாது. அன்பிற்குரித்தானவர்களே, அடுத்து நோன்பு நோற்கலாமா என்றால் நபியுடைய ஹதீஸ், இதுவும் ஒரு பலகீனமான ஹதீஸ் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரவிலே நின்று வணங்குங்கள், காலையில் நோன்பு நோர்கள் என்றார்கள். ஷாபானுடைய பதினைந்து அன்று இரவில் நின்று வணங்குங்கள், காலையில் நோன்பு வையுங்கள் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸும் பலகீனமான ஹதீஸ் தான். ஆனால் இருந்தாலும் உலமாக்கள் நோன்பு நோற்கலாம் என்று எழுதுகிறார்கள். ஆனால் இங்கேயும் கவனிக்க வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொல்லப்பட்ட அவர்கள் வாழ்நாள் முழுவதும் செய்து காட்டிய ஒரு அமல், ஒவ்வொரு மாதமும் பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து மூன்று நாட்களும் நோன்பு நோற்பார்கள். ஆனால் நம்மில் பல பேர் இந்த ஷஅபானுடைய பதினைந்தில் மாத்திரம் நோன்பு நோற்றால் போதும், நம்முடைய அமல்கள் நிறைவாகிவிட்டது, நம்முடைய கடமை நிறைவேற்றது என்று நாம் கடந்து போகின்றோம். அவ்வாறில்லை. முடிந்தால் இந்த ஷஅபானுடைய பதிமூன்று, பதினாலு, பதினைந்து மூன்று நாட்களிலுமே நோன்பு வையுங்கள். உண்மையில் நபியுடைய சுன்னத்தை பின்பற்றியவராக ஆகுவீர்கள். அதனால் இந்த ஷஅபானுடைய பதினைந்து அன்று நோன்பு வைப்பது முஸ்தஹபான அமலாகத்தான் இருக்கிறது. இந்த மூன்று நாட்கள் வைப்பது சுன்னத்தான அமலாக இருக்கின்றது. அடுத்து அதே போன்று கபர்களை ஜியாரத் செய்யலாம் என்றால் தாராளமாக ஜியாரத் செய்யலாம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபர்களை ஜியாரத் செய்தார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே கபர்களை ஜியாரத் செய்வது குற்றமல்ல. ஆனால் இன்றைக்கு அந்த கபரு ஜியாரத் என்ற பெயரில் அட்டுழியங்கள், அனாச்சாரங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. கூட்டம் கூட்டமாக பூக்களையும் ட்ரம்ஸ் அடித்துக் கொண்டு செல்கின்றார்கள். இதுவெல்லாம் மார்க்கத்தில் இல்லாதது. எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்கன்னா, அதாவது ஒளிஞ்சு ஒளிஞ்சு மறைஞ்சு மறைஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனதாக அன்னை ஆயிஷா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்படி பார்த்தால் கபர்களை ஜியாரத் செய்யலாம், ஆனால் இது போன்ற அனாச்சாரங்கள் எதுவும் செய்யக்கூடாது. இது மார்க்கத்தில் இல்லாதது. அன்பானவர்களே, இந்த ஷஅபானுடைய பதினைந்து அன்று தாராளமாக அன்றைக்கு நோன்பு நோட்கலாம், கபர்களை ஜியாரத் செய்யலாம். ஏன் அவரவர்கள் தனித்தனியாக எந்த எத்தனை அமல்கள் எவ்வளவு வேண்டுமானால் அமல்கள் செய்யலாம். ஆனால் இவை அனைத்தும் தனிநபர் அமலாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர கூட்டாகவோ இது ஒரு சடங்கு போன்றோ ஆக்கிவிடக்கூடாது. இவ்வாறு தான் நம்முடைய தேவ்பந்த் உலமாக்கள் மார்க்க தீர்ப்பு தருகின்றார்கள். அதனால் அன்பிற்குரிய குறித்தானவர்களே, இந்த ஷஅபானுடைய பதினைந்து என்பது ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாள் என்பதில் மாற்று கருத்தல்ல. ஆனால் சிலர் இந்த ஷஅபானுடைய பதினைந்து என்பதே கிடையாது என்று மறுக்கின்றார்கள். இவ்வாறும் செய்யக்கூடாது. அதனால் இருக்கிறது என்பதற்காக இது ஒரு கொண்டாட்டமாகவோ இது ஒரு பெருநாள் போன்று சடங்கு சம்பிரதாயம் போன்று என்பதும் ஆக்கிவிடக்கூடாது. இந்த ஷஅபானுடைய பதினைந்து அன்று சிறப்புகள் இருக்கின்றது, ஏதோ சில சிறப்புகள் இருக்கின்றது. அமல்கள் செய்யலாம், தாராளமாக அமல் செய்யலாம். இஸ்லாம் என்பது ஒரு நடுநிலையான மார்க்கம். இதில் இஃப்ராத்தும் செய்துவிடக்கூடாது, தஃப்ரீத்தும் செய்துவிடக்கூடாது. அதாவது இஸ்லாத்தில் இதுவெல்லாம் கிடையாது என்று ஒட்டுமொத்தமாக குழி தோண்டி புதைக்கவும் கூடாது. இதெல்லாம் இருக்கிறது என்பதாக உச்சமச்சமாக இல்லாத விஷயத்தில் இஸ்லாத்தில் திணிக்கவும் கூடாது. அன்பிற்குரித்தானவர்களே, சொல்லப்பட்ட விஷயங்களை கவனித்துக் கொள்ளுங்கள், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த ஷஅபானுடைய பதினைந்து இதற்கு சில சிறப்புகள் இருக்கின்றது. அந்த சிறப்புக்குரிய நாளை நாம் எல்லாம் பயனுள்ளதாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் விளங்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன்.